இந்த மார்க்கெட்ல அதிகம் படிச்ச நாய் நான் தாங்க. சும்மா தம்பா சொல்லுங்க.
ரியலி? என்ன படிச்சிருக்கீங்க?
All latest book சொல்லவா? Thanthi, Dinakaran, Kumudam, Vikatan, India Today, Hindu அவ்வளவு படிச்சிருக்கீங்க.
அந்த வார்த்தை புழக்கத்துல இல்லாத, பொது வெளியில பேச முடியாத ஒரு வார்த்தையை ஒரு கட்சியின் தலைவர் ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட பேசுகிற போதுதான் ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் அதுல பீப் சவுண்ட் போட்டு ஒளிபரப்ப வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு வருது.
சார், ஏன் சார், ஏன் என்ன கண்டாவே உங்களுக்கு ஆகாதா?
செய்தியாளர் கேட்ட கேள்வி குறித்து நீங்க சொன்னீங்க. திரு சீமான்ட்ட கேள்வி கேட்டது புதிய தலைமுறையின் செய்தியாளர் தான், பெண் பத்திரிகையாளர் ஐஸ்வர்யா தான் கேள்வி கேட்கிறாங்க.
பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவிச்ச கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து
ஏன்டா கடுப்பா பேசுற? ரொம்ப கோபப்படுற. கேட்கிற கேள்வி மட்டும் சொல்ற வெண்ணைகளா?
நீங்க அதுக்கு பீப் சவுண்ட் போட்டு தான் நாங்க ஒளிபரப்புறோம், எல்லா ஊடகங்களும் ஒளிபரப்புறாங்க. நீங்க அதுக்கு சொல்றீங்க மூடத்தனம் அப்படின்னு அவர் பயன்படுத்தின வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் சொல்றீங்க.
இந்த அபிஷ்டு அறிவில நோக்கு.
ஐயோ, இவங்கிட்ட வாய் கொடுத்தோம்னா அவ்வளவுதான்.
அந்த வார்த்தையை போட்டிருந்தா நான் அங்க ஏன் பீப் சவுண்ட் போட போறோம்? அந்த வார்த்தையை நீங்க போட்டிருந்தீங்கன்னா பீப் சவுண்ட் போட வேண்டியதே இல்லை.
என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
அப்புறம் பெரியார் குறித்த விமர்சனத்தை தான் நாங்க வைக்கிறோம்னா விமர்சனத்திற்கு எதிர் விமர்சனம் அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை.
நீ என்னை இப்ப அடிக்க போற மேட்டரை பப்ளிக் வாட்ச் பண்றாங்களா?
இல்ல.
அப்படின்னா வேணா ஒரு தடவை அடிச்சுக்கோ. All the best, keep it up.
நீதிமன்றம் என்ன சொல்லுது? நீதிமன்றம் மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன சொல்லுது? பெரியார் குறித்து திரு சீமான் பேசுவது சமூக பதற்றத்தை அதிகரிக்கக்கூடிய வல்லமை கொண்டது, அதனால அவர் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லுது.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அப்ப சமூக பதற்றத்தை அதிகரிக்கும் அப்படின்னு நீதிமன்றம் கருதுகிற போது அப்போ இல்ல, ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா, ஏன்டா அவசரப்படுறீங்க?
அந்த பேச்சை பேசாம இருக்கிறதான ஒரு ஜனநாயக அடிப்படையில கட்சி நடத்தக்கூடிய ஒரு கட்சியின் தலைவருடைய பொறுப்பா இருக்க முடியும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறாங்க.
நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், இப்பதான் அடிக்க தொடங்குறேன், நான் இதை தொடர்ந்து பேசதான் போறேன்னா அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு கட்சி மதிக்கணும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வராம பாத்துக்கணும், சட்டத்தை மதிக்கணும், சமூக பதற்றம் வராம பாத்துக்கணும்.
திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
போய் சோத்துக்கு பிளாட்பாரத்துல பிச்சை எடுக்க போறியா?
ஏட்டையா.
உச்சபட்சமா நீதிமன்றத்துடைய ஆலோசனையும் அறிவுரையும் நம்ம கேட்கணும்.
என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்டே?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
போன விவாதத்துல நீங்க என்ன சொன்னீங்க?
சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
பெரியார் பேசியது குறித்த ஆதாரம் கேட்கிற போது நாங்க நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிறோம் நீங்க. அப்ப நீதிமன்றத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அப்ப நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு நீதிமன்றம் சமூக பதற்றத்தை அதிகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த பேச்சை நிறுத்தி கொள்வதுதானே சரியானதாக இருக்கும்.
நான் என்னென்னமோ நினைக்கிறேன், அதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா?
நான் முதல்ல பதில் சொல்லிடுறேன். நீங்க வந்து அண்ணன் சீமான் பேசிய பேச்சுக்கு ஒலி அளவை வந்து அமைதிப்படுத்துறீங்க.
எப்பா அல்ல கைய தொல்லை அதிகமாயிருச்சு, நம்ம ரெண்டு பேரும் பேசாம கிச்சன் போயிருவோம்.
முதல்ல அந்த வார்த்தை வந்து தவறான வார்த்தை இல்ல, மூடத்தனம்ங்கிற பொருள்படக்கூடிய வார்த்தை தான், மக்கள் மொழியில பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான்.
என்னடா சொன்ன? இவன் திருந்தலடி, இன்னும் திருந்தவே இல்ல.
பெரியார் குறித்து இப்போது பேச வேண்டிய தேவை என்ன?
திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். No problem.
பெரியாரையும் பிரபாகரனையும் எதிர் நிறுத்த வேண்டிய தேவை இப்போதைக்கு எங்க வந்துச்சு?
என்ன பதில் சொல்லிட்டு போங்க.
நீங்க ஜனநாயக போராட்ட வழிமுறையில ஒரு எதிர்கருத்தை மீது வைக்கக்கூடிய விமர்சனமாக வீடு முற்றுகையிடுகிறது அப்படிங்கிறது காலகாலமா அந்த போராட்ட வழிமுறை இருந்துட்டு தான் இருக்கு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
அது ஏன் பேந்த பேந்த முழிக்கிற?
அப்ப போராட்டத்துல ஈடுபடக்கூடியவர்கள் எந்தவித ஆயுதமும் இல்லாம வந்து முற்றுகையிடுற போராட்டத்துல ஈடுபடுறாங்க.
ஆமாங்க.
ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் பெண்கள் உட்பட அங்க உருட்டுக்கட்டை வச்சிருக்காங்க. அது குறித்து திரு சீமான்ட்ட கேள்வி கேட்கிற போது அவர் என்ன விளக்கம் கொடுக்கிறாரு?
எனக்கு கற்பு வேணும், எனக்கு கற்பு வேணும்.
நீங்க எப்படி ஒரு ஜனநாயக அடிப்படையில ஜனநாயக வழிமுறையில ஒரு கட்சி நடத்துகிற போது வீடு முற்றுகையிடுகிற போராட்டம் நடத்துற போது அங்க காவல்துறையிற்கு போதிய பாதுகாப்பை திரு சீமானுக்கு கொடுக்க போறாங்க.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா, மௌன விரதமா?
அப்போ ஒரு தரப்புல நாம் தமிழர் கட்சி மட்டும் உருட்டுக்கட்டை வச்சுக்குவாங்க, ஆயுதங்கள் வச்சுக்குவாங்க. முற்றுகை போராட்டத்துல வரக்கூடியவர்கள் நிராயுதபாணியாக வருவார்கள். அங்க கைகலப்பு ஏற்பட்டா யார் பொறுப்பு?
இது கேள்வி.
அப்போ ஒரு சமூக பதற்றம் எப்படி உருவாகுதுன்னு நீங்க கேட்டீங்கல்ல, விமர்சனம்ங்கிறது சமூக பதற்றம் எப்படி உருவாக்கும்? ஏன் நீதிமன்ற சமூக பதற்றத்தை உருவாக்குற மாதிரி பேசக்கூடாதுன்னா இப்படிதான்.
நாய் பயலுக்கெல்லாம் இத பத்தி என்னடா புரியும்? அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
ஒரு கருத்து சொல்லப்படுது, நீதிமன்றம் தடை செய்து நிறுத்த மாட்டேன்றாரு. அப்ப ஜனநாயக வழிமுறையில எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக பெரியாரிய உணர்வாளர்கள் முற்றுகை போராட்டத்தை நடத்துறாங்க.
யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
அந்த முற்றுகை போராட்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் உருட்டுக்கட்டை வச்சிருக்கிறாங்க.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
பெண் பத்திரிகையாளர்கள் முன்பாக பெண்களை வைத்துக் கொண்டே பிரசுரிக்க முடியாத, ஒளிபரப்ப முடியாத வார்த்தைகளை அவர் வந்து பேசுறாரு.
இந்த நாய்கிட்ட சொல்லி வை, மூஞ்சி தரையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
பெரியார் பேசுற வார்த்தை அது பெரியார் பயன்படுத்திய வார்த்தை. நீங்க பெரியார் தான் இருக்கணும். அந்த வார்த்தையை கடைசியா
பிரபாகரனுடைய அண்ணன் மகன் குறித்து, பெரியாருடைய அண்ணன் மகன் குறித்து செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்ன வார்த்தையுமே ஒளிபரப்ப முடியலையே.
பிறந்த நாட்டை தப்பா பேசுறது பெத்த தாய் அசிங்கப்படுத்துறதுக்கு சமம்.
அந்த வார்த்தையுமே ஒளிபரப்ப முடியலையே.
ஒளிபரப்பு அது ஆபாச சொல்லாடதான் கிடையாது.
அதான்டா வாய் சிக்கி நாக்கு சிக்கி அப்படி நான் கக்கிட்டேன்.
அது இயல்பான மக்கள் மொழியை பயன்படுத்த.
அது Idumbavanam Karthik வேணா அது வந்து ஆபாச சொல்லாக இல்லாம இருக்கலாம்.
இவனை கொன்னுடலாமா?
ஆனா ஒரு தொலைக்காட்சி நிறுவனமோ ஒரு பத்திரிகையோ ஒரு ஊடகமோ அப்படி அந்த வார்த்தையை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நாங்க பிரசுரிக்க முடியாது, ஒளிபரப்ப முடியாது இல்லையா?
என்ன
அப்ப மூடத்தனங்கிறது நாகரிகமான வார்த்தைனா அந்த வார்த்தையை திரு சீமான் சொல்லி இருக்கலாமே.
படுற அவஸ்தை உங்களுக்கு எவனுக்காக தெரியுதாடா?
இந்த வார்த்தை எனக்கு அந்த வார்த்தையை சொல்றத ஒரு தயக்கம் இல்லை. நான் பதிவு பண்றேன். உங்களுக்கு பிரச்சனை நான் பதிவு பண்றேன்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இல்லங்க, அந்த வார்த்தையை பிரசுரிக்க கூடாது, உச்சரிக்க கூடாதுங்கிறதுனால நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா? வாரியாத்தா வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
உங்களுக்கு பிரச்சனை இல்ல, உங்க கட்சியின் தலைவர் திரு சீமானுக்கு பிரச்சனை இல்ல, அதை பேசுறதுல அவங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஒரு ஊடக நிறுவனமாக எங்களுக்கு பிரச்சனை இல்ல. அவங்க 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 வேலையை செய்வதற்காக வந்து கேள்வி கேட்கறாங்க.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே.
அப்போ ஒரு பத்திரிகையாளரை எப்படி அணுக வேண்டிய பொறுப்பு இருக்கு ஒரு கட்சியின் தலைவருக்கு? கருத்து சொல்ல விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லலாம், மௌனமா கடந்து போகலாம்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
எனக்கு கேள்வி எழுங்க பதில் சொல்றேன். எனக்கு பாடம் எடுக்காதீங்க, தயவு செஞ்சு பாடம் எடுக்காதீங்க. கேள்வி எழுங்க பதில் சொல்றேன். எந்த பதில் இருக்கு, நீங்க பதில வாங்குங்க. பதில வாங்குறத விட்டு பாடம் எடுத்தீங்கன்னா அது பயன் இல்லை.
ஆமா, இவர் பெரிய சீன பிரதமர்.
இல்ல, நீங்க பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க பிரசுரிக்க முடியாத, ஒளிபரப்ப முடியாத வார்த்தைய நல்ல வார்த்தை நீங்க பீப் சவுண்ட் போட்டுட்டீங்கன்னு எங்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்டி பண்ணிடுவேன்.
நாங்க எப்படி தொலைக்காட்சி நிறுவனம் நடத்தணும், எந்த வார்த்தையை ஒளிபரப்பணும், நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்கும் போது இல்லங்க நீங்க கட்சி நடத்துறீங்க, ஜனநாயக வழிமுறைப்படி நடத்துறீங்க, இப்படி எல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்க, நீதிமன்றம் இப்படி எல்லாம் அறிவுறுத்தி இருக்குங்க, சமூக பதற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தாதீங்கன்னு உங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டிய தேவை வருது இல்லையா ஒரு ஊடகத்தின் சார்பாக?
மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
அது நாங்க செய்யதானே வேண்டியதா இருக்கு.
எனக்கு நீங்க பாடம் நடத்தாது வேண்டாம்.
நீங்க புதிய தலைமுறையுடைய பெண் பத்திரிகையாளர் குறித்து பேசுனது குறித்த விமர்சனத்தை வேற எந்த வெளியில உங்ககிட்ட வைக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, நானாவா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
குறித்து பேசல, பெண் பத்திரிகையாளர் குறித்து பேசல.
அவங்க கிட்ட பேசுற வார்த்தை தானே நாகரிகமா இருக்கணும்னு சொல்றோம். ஒரு பத்திரிகையாளருக்கும் ஒரு கட்சியின் தலைவருக்குமான உரையாடல் நாகரிகமா இருக்கணும் தானே சொல்றோம்.
இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. என் உயிருள்ள வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டேயா.
நிலைப்பாடு, நீங்க ஒரு நிலைப்பாடு எடுத்து என்ன வேற எதுவும் பதில் சொல்ல விடாம அவனே நிறுத்துறீங்கன்னா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
அதை பத்தி எல்லாம் நீ பேசாத. ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தன்.
நீங்க அது பாடம் நடத்தணும்னா அப்புறமா தொலைபேசி கூப்பிட்டு பேசுங்க.
நீங்க எப்படி ஊடக நிறுவனம் நடத்தணும்னு நீங்க பாடம் எடுக்காம இருங்க.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
அப்ப கட்சி எப்படி நடத்தணும்னு பாடம் எடுக்க வேண்டிய தேவை வந்துரும் இல்லையா?
நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க, அதே எடுத்துங்க. மத்த எதையும் பேச சொல்றீங்களா? நானே எடுத்துங்க. திரும்ப திரும்ப பாடம் எடுத்துங்க. ஒரு கருத்து சொல்லிட்டீங்க, நான் கருத்து சொல்லிட்டேன், அது முடிஞ்சு போச்சு.
சரி சரி சொல்லுங்க.
நகர வேண்டியதானே?
சரி நீங்க பேசுங்க. நீங்க தான் பேசுறீங்க. 6 நிமிடம் 7 நிமிடம் 8 நிமிடம் நீங்க தான் நிகழ்ச்சியில பேசுறீங்க. உங்களுக்கு குறுக்கிட்டு கேள்வி கேட்டாலே உங்களுக்கு பதற்றம் ஆயிடுது.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல. வச்சு
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.